Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ தான் முத முதல்ல வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கால்குலேட்டரில் ஒரு சூப்பரான tricks ஐ பற்றி பார்க்க போகிறோம். சப்போஸ் கால்குலேட்டர் வந்து ஆஃபில் இருக்குன்னு வச்சுக்கோ. நம்ம ஆன் பண்ணுறதுக்கு என்ன செய்வோம்? டேரெக்டாக அந்த ஆன் பட்டனை மட்டும் அழுத்தினாவே கால்குலேட்டர் ஆன் ஆயிரும். பட்டு இதை நம்ம ஆஃப் பண்ணணும். ஸோ மேக்ஸிமம் நம்ம எல்லாருக்குமே இதை எப்படி ஆஃப் பண்ணணுங்கிறது தெரியாது. கால்குலேட்டரே கொஞ்சம் நேரம் கழிச்சு அதாவே ஆஃப் ஆகிக்கும். ஓகேங்களா? ஆனால் இது நம்ம எப்படி டைரெக்டாக ஆஃப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கான tricks ஐ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல ஒரு டிவைட் பட்டனை அழுத்திக்கணும். அடுத்தது மல்டிப்ளிகேஷன் அழுத்திக்கணும். அடுத்தது இந்த பர்சன்டேஜ் பட்டனை அழுத்திக்கங்க. அடுத்தது இங்கே செக்குன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை அழுத்திக்கங்க. அதுக்கு பக்கத்துலேயே இங்கே என்ன இருக்கும்னா, கரெக்ட் எக்ஸு 00 போட்டு ஒரு ஐஃபோன் போட்டு ஒரு 0 போட்டிருப்பாங்க. அந்த பட்டன் ஒன்று இருக்கும். அந்த பட்டனை 2 டைம்ஸ் அழுத்துங்க. 2 டைம்ஸ் அழுத்துனீங்கனாவே கால்குலேட்டர் டைரெக்டாக ஆஃப் ஆயிரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், கால்குலேட்டர் ஆனில் இருக்குது. ஸோ முதல்ல டிவைட் அழுத்திங்க, அடுத்தது மல்டிப்ளிகேஷன், அடுத்தது பர்சன்டேஜ், அடுத்தது லெஃப்டில் இருக்கிற செக் பட்டன், அடுத்தது கரெக்ட் எக்ஸு 00 ஐஃபன் 0ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பட்டனை 2 டைம்ஸ் அழுத்துனீங்கன்னா கால்குலேட்டர் டைரெக்டாக ஆஃப் ஆயிரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பட்டனையும் தட்டி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.